வணக்கம் என் தமிழ் சொந்தங்களே. வந்தால் கொண்டாட்டம், வராவிட்டால் திண்டாட்டம், அது என்ன? விடை மழை. கை இருக்கு பிடிக்க முடியாது, கால் இருக்கு நடக்க முடியாது, அது என்ன? விடை நாற்காலி. இரவில் கிடைக்காதது இரவில் கிடைப்பது, அது என்ன? விடை தூக்கம். கடல் இருக்கும், நதி இருக்கும், தண்ணீர் இருக்காது. நாடு இருக்கும், ஊர் இருக்கும், வீடு இருக்காது, அது என்ன? விடை உலக வரைபடம். ஊரை சுமந்தபடி உயரத்தில் பறப்பவன் அவன் யார்? விடை விமானம். வாரி வாரி வழங்குவான் வெளிச்சம், அதை வாங்கத்தான் ஆளில்லை, அவன் யார்? விடை மின்னல். மரத்துக்கு மரம் தாவுவான் குரங்கல்ல, பட்டை போட்டிருப்பான் சாமி அல்ல, அவன் யார்? விடை அணில். மழையில் பூக்கும் பூ, அது என்ன? விடை குடை. பழகினால் மறக்காதவன், பயந்தோரை விடாதவன், அவன் யார்? விடை நாய். நீண்ட உடம்புக்காரன், நெடுந்தூர பயணக்காரன், அவன் யார்? விடை தொடர்வண்டி. உருவத்தில் சிறியவன், உழைப்பில் பெரியவன், அவன் யார்? விடை எறும்பு. காற்றாடி பறப்பதெப்படி, கல்வி வளர்வதெப்படி?
விடை நூலால். அவன் கழற்றிய சட்டையை அடுத்தவன் போட முடியாது. அது என்ன? விடை பாம்பு. நான் நானாக இருப்பேன். நான் யாரென்று தெரிந்த பிறகு நான் நானாக இருக்க மாட்டேன். நான் யார்? விடை புதிர். ஒற்றை காலில் ஒய்யாரமாய் ஆடுவான், ஓய்ந்து விட்டால் படுத்து விடுவான். அவன் யார்? விடை பம்பரம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.